காற்று மாசு, இந்த வாகன புகையிலிருந்து ஆலை கழிவு புகை புகைகள் வரைக்கும் நம்ம காற்றை மாசுபடுத்திட்டு இருக்கு. அதை நம்ம சரி செய்யணுன்ற நோக்கத்தில் என்ன பண்ணுறோம், நாம் தமிழர் கட்சியில் சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒன்று வச்சுருக்கோம். இந்த சுற்றுச்சூழல் பாசறை முன்னெடுக்கிற நோக்கம் என்னன்னா, அதிகமான ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய மரங்களை உங்களை மாதிரி பசங்க கையில் கொடுத்து வீடுகளில் நட வச்சு வளர்க்க வைக்கிறது. விவசாயிகளுக்கும் இது வந்து விதைகளாக வந்து இலவ வந்து விலை இல்லாமல் கொடுத்துருக்கோம். இலவசம்னு சொல்லக்கூடாது, விலை இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் என்ன உங்களுக்கு மரங்கள் நாங்கள் விலை இல்லாமல் கொடுக்குறோம். ஆனால் இது நீங்கள் என்னமா கருதணும்னா விலை இல்லாத சுவாசமாக கருதணும். நீங்கள் ஒரு ஒருத்தரும் தன்னோட வாழ்நாளில் எவ்வளோக்கு எவ்வளோ மரங்களை நட முடியுமோ நட்டு வளர்க்கணும். இது எதனால, எதுக்காக? ஆ அதுதான். அப்போ அதை என்ன செய்யணும், தொடர்ந்து பண்ணணும். அதிகமாக என்னென்ன மரங்கள் ஆக்சிஜன் கொடுக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜன் கொடுக்குறது என்ன? ஆலமரம். இருபது மணி நேரம்.